வணக்கம். நான் ஈரோடு மேற்கு மாவட்ட மகளிர் பாசற செயலாளர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பேசுகிறேன். இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது இது கட்சி அல்ல, இது வந்து நம்ம உறவு மாதிரி தான். நாங்கள் எல்லாருமே இங்கே உறவு சொல்லி தான் பேசிக்குவோம். எங்கள் அண்ணன், தம்பி, அக்கா, அம்மா, பசங்க, பிள்ளைங்க அப்படி தான் பேசிக்குவோம். யாருமே வந்து இதை கட்சியாக நாங்கள் பார்த்ததில்லை. இது வரைக்கும் எங்களுடைய குடும்பமாக தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இதில் எல்லாருமே வந்து எந்த ஒரு நல்லது கெட்டதாக இருந்தாலும் எல்லாருமே கலந்து. தமிழ்நாட்டில் ஒரு தமிழனுக்கு எந்த உரிமையுமே இங்கே கிடையாது. பாருங்க, தெலுங்கு இந்த ஹிந்திக்காரன் பூரா இன்னைக்கு சென்னையில் அப்படியே ரோந்து வந்துட்டுருக்கிறான். நான் மட்டும்தான் இருக்கிறேன், மற்ற யாருமே இங்கே இல்லைங்கிற மாதிரி காமிக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழனுக்கு உரிமை இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் மாறணுமில்ல. அதே மாதிரி பாருங்க, கவர்மெண்ட்டில் ஒரு ஜீவோ வந்ததுன்னா முன்னையெல்லாம் ஆங்கிலத்தில் மட்டும்தான் வரும். ஜீவோ அப்படின்னு எந்த ஆர்டர் வந்தாலும் ஆங்கிலத்தில் தான் வரும். ஆனால் இன்னைக்கு அதை தமிழில் கொண்டு வந்துட்டாங்க. காரணம் யார்? என் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் தமிழுக்காக தன்னோட உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் அப்படி கத்தி கத்தி பேசி இன்னைக்கு தமிழை வாழ வச்சுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு ஓங்கி ஆணி அடித்த மாதிரி அடிச்சிருக்கிறாரு. தமிழில் போர்டு வைக்கணும். ஒரு கடை இருந்ததுன்னா அந்த வணிக உரிமையாளர் வந்து தமிழ் மட்டும்தான் அதில் பேர் வச்சிருக்கணும் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னதை இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அரசு அதை நிறைவேற்றி இருக்கிறாரு. அதுபோல் ஒவ்வொன்றும் இந்த தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எங்கள் அண்ணன் போராடி இருக்கிறாரு. அது மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் மாணவர் பிரச்சனையாக இருந்தாலும், இன்னைக்கு பாருங்க, அந்த சாராய கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்க பிரச்சனையானாலும், அதே மாதிரி குழந்தைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடந்த போதும், மருத்துவர் ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொன்ன போதும், இத்தனைக்கும் நாங்கள் அத்தனை மகளிர் பாசறையை போராட வச்சு அவரும் அதுக்கு உண்டானதை போராட்டம் நடத்தி விவசாய பூமி காக்கப்படணும். இந்த மண்ணில் வந்து விவசாயம்தான் நம்ம நாட்டினோட முதுகெலும்பு. அதை காக்கறக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் போராடுறாரு. இன்னைக்கு முஸ்லீம்களுக்காக இந்த சட்டத்தை எதிர்த்து நின்று அதுக்கு குரல் கொடுத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியிலிருந்து எங்கள் அண்ணனை தவிர வேற யாருமே இந்த பாதுகாப்பு தர முடியாது. எல்லா உயிர்களுக்கான தேவை இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மரங்களை வெட்டுறாங்க, மண்ணை வெட்டுறாங்க, மலையை வெட்டுறாங்க, எல்லாம் வெட்டி வெட்டி கொண்டு கொண்டு விற்கிறாங்க. இதை கேட்டால் அவங்கள வெட்டி கொல்றாங்க. இது என்ன நாடா, இது சுடுகாடா? கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் தான் கூப்பிடுறாங்க. கோடிக்கணக்கில் நிதி தரேன், உனக்கு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துறேன், உங்களுக்கு அத்தனை சீட்டு தரேன் இத்தனை சீட்டு தரேன்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய கொள்கைகள் எங்க அண்ணனோட கொள்கையோட ஒத்து போகாது. எங்களோட அண்ணன் தலைவர் அவர்களை தலைமை ஏற்று நிற்கிறாரு.
இங்க அவர் எப்படி ஒரு படை கட்டி இன்னைக்கு அந்த இலங்கையில தமிழர்களுக்காக போராடினாரோ அதே போல எங்க அண்ணன் இங்க தமிழ்நாட்டுல தமிழருக்காக போராடிட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி அவங்களோட போய் கூட்டணி சேருவாங்க? எங்க அண்ணன் கூட்டணிக்கு வரமாட்டாரு. காரணம் என்னன்னா, எங்க அண்ணன் சரிக்கு சரி ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற கொள்கை கோட்பாடுகளோட இருக்கிறாரு. ஆணும் பெண்ணும் சமம்னா 112 வேட்பாளர்கள் பெண்ணு, 112 வேட்பாளர் ஆணு, அப்படி இப்ப சமமா கொடுக்கணும். இன்னைக்கு 50 வேட்பாளருக்கு மேல அறிவிச்சாச்சு. இன்னும் மீதி வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்கு. முடிஞ்சதுன்னா அவர் அறிவிச்சிருவாரு. தனியா தான் களங்காம்பாரு. உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த தனி தமிழ் தேசியத்தோடு உறுதியாக வெல்லு. இந்த மக்கள் உறுதியாக அண்ணன் சீமான் அவர்களை நம்பி வாக்கு செலுத்துவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு சதவீத ஓட்டு வாங்கின இன்னைக்கு 8.3% ஓட்டு வாங்கி இன்னைக்கு ஒத்த ரூபா கூட காசு கொடுக்காம 36 லட்சம் ஓட்டுக்களை வாங்கி இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சியா உருவாகி இருக்கிறாரு. தனி மெஜாரிட்டியோட, யாரோட கூட்டணி கிடையாது. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த பின்னால இன்னைக்கு எத்தனை போராட்டங்களை சந்திச்சுக்கிறாரு. தூங்கி எந்திரிச்சா அவர் சாப்பிட்றாரா இல்லையோ, இந்த மக்களுக்கான போராட்டங்கள் ஒன்னொன்னை முன்னெடுத்து மகளிர் பாசறை, இளைஞர்கள் பாசறைகளை வச்சு அனைத்து இளைஞர்களை திரட்டி ஒன்னொன்னுக்கு போராடுறாரு. அந்த போராட்ட களத்தை வலிமையாக்கணும் அப்படின்னா மக்களான நீங்க அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடணும். பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாம எங்களுடைய அண்ணன் சீமானுக்காக, நம்ம தமிழ் தேசியத்துக்காக, நம்ம நாட்டுக்காக எத்தனையோ தியாகிகள் உயிரை விட்டாங்க. நம்ம உயிரை விட வேண்டாம். இந்த கொள்கையில நாம பணம் வாங்கிட்டு இனிமேல் ஓட்டு போட மாட்டோம். நாம தமிழ் தேசியத்துக்காக வாக்கு செலுத்துவோம்னு வாக்கு செலுத்தணும். வெல்லணும், தமிழர்கள் என்னைக்கு இருந்தாலும் வெல்லணும், இனம் ஒன்றாகணும். தமிழ் தேசியான ஜாதி மதமா பிரிச்சு இன்னைக்கு ஒரு கையை அறுத்தோம்னா ரத்தம் சிவப்பா தானே வருது. ஒருவேளை மதம் மாறி இருந்தா ரத்தம் என்ன பச்சையாவா வருது? இல்லையே, சிகப்பா தானே வருது. இன்னைக்கு குருதி கூட பாசற மூலமா எத்தனை ரத்தத்தை தானமா கொடுத்துருக்காங்க தெரியுமா எங்களோட இளைஞர்கள். அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாசறையிலேருந்து எத்தனை மரங்களை நட்டியிருக்காங்க தெரியுமா? இத்தனை நல்லது செய்யக்கூடிய இந்த அரசியல் களத்தை தூய்மைப்படுத்த வந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு இந்த லஞ்சம், ஊழல், மரங்களை வெட்டுறது, மலையை வெட்டுறது, திருடி திங்கிறது, இவங்களுக்கே பணத்தை நீங்களும் வாங்கிட்டு வாய்ப்பை கொடுத்து நம்ம நாட்டவே குட்டிச்சவராக்குனது போதும். இனி வருங்காலங்கள்ல நம்ம நாடு சிறப்பா இருக்கும்னா நீங்க நாம் தமிழருக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கணும். உறுதியா வெல்வாரு. அண்ணன் கூட்டணி வச்செல்லாம் வெல்ல மாட்டாரு, தனிச்சு நின்று வெல்வாரு. தனிச்சு தமிழன் இங்க வெல்லாம யார் வெல்ல போறாங்க? தமிழன் தான் வெல்வாரு. உறுதியா எங்க அண்ணன் சீமான் வெல்வார்.